அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. ராசி மண்டலத்தில் அறுபது பாகை முதல் தொண்ணூறு பாகை உள்ள ராசி இந்த ராசி. இது ஒரு காற்று ராசி, இது ஒரு ஆண் ராசியும் கூட. இதை உபய ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். இந்த ராசியில எந்த ஒரு கிரகமும் வந்து உச்சமும் நீச்சமும் அடைவதில்லை. இந்த ராசியில பிறந்த மூன்று நட்சத்திரக்காரங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிடம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில அடங்கும். பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்ப அன்பானவங்க, இரக்க சுபாவம் உடையவர்கள்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப புத்திசாலிங்க, சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். தனிமையை அதிகம் விரும்பக்கூடியங்க. இவங்களுடைய அந்த ராசி சிம்பலை பார்த்தீங்கன்னா இரட்டையர்கள் ராசி, இரட்டைத்தன்மை உடையவர்கள் அப்படின்னு பெரும்பாலும் இவங்களை சொல்லுவாங்க. நல்ல பேச்சாற்றல் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்க நான்கு கால் ராசி எனவும், இந்த ராசிக்காரங்களை இரவில் வலு உள்ள ராசி அப்படின்னும், இரவில் செய்யும் காரியங்கள்ல இவங்களுக்கு வெற்றியா அமையும் என்றும் பெரும்பாலும் ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. தெற்கு திசை இவங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். அங்கத்தின் முகத்தை குறிக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த ராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும், அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார் jothidar பவன் நம்பூதிரி. வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இவங்களுடைய குண அதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்க்கலாம். இவங்களுடைய உடல் தோற்றத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உயரமான தோற்றமுடையவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கண்களை பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான கண்கள் உடையவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தடித்த கழுத்து மாதிரி இருக்கும். இவங்களுடைய மூக்கு நீண்ட மூக்காக இருக்கும். கன்னத்தில் குழி விழுற மாதிரி பெரும்பாலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்ககிட்ட இருக்கிற மிகச்சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக நட செயல்படுவாங்க. இவங்க மற்றவங்க படுற கஷ்டத்தை பார்த்து இவங்களால பொறுத்துக்க முடியாது. கொஞ்சம் கருணை உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. பல கலைகளை கற்று திறன் பெற்றவர்களாக இவங்க இருப்பாங்க. வேலையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு வேலை பெரும்பாலும் அமையும். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு ஒத்து போகக்கூடியங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். பேசும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு நகைச்சுவை உணர்வுடன் பேசக்கூடியங்களா இவங்க இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே திட்டமிட்டு செயல்படக்கூடியங்க. நண்பர்களுக்கு இவங்க அதிகம் உதவி செய்யக்கூடியங்களா இருப்பாங்க. இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் அதிக நேரம் செலவு செய்வாங்க. அதனால தான் இவங்களுடைய டைம் அதிகமாக வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி தீய நண்பர்கிட்டையும் பழக்கக்கூடியங்களா இவங்க இருப்பாங்க. முன்கோபம் கொஞ்சம் கூ கூடவே வரும். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய குணம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இரட்டை குணம் உடையவர்களாக இருப்பாங்க. கற்பதில் அதிக ஆர்வம் இருக்கும். மனதுக்கு பிடித்த தொழிலில் தான் இவங்க பெரும்பாலும் செய்வாங்க. கண் பார்வை பார்த்தீங்கன்னா ஒரு காந்த பார்வை மாதிரி தான் இவங்களுடைய பார்வை இருக்கும். இவங்களுடைய நிறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாநிறம் உடையவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பேச்சு சாதுர்த்தியம் அதிகமாகவே இவங்ககிட்ட இருக்கும். தன்னுடைய நிலைப்பாட்டை அடிக்கடி மாற்றக்கூடியவங்களாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி கள்ளம் கபடம் அல்லாத பேர்வழிகள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். கொஞ்சம் சந்தேக குணமும் அவங்களுக்கு இருக்கும். எளிதில் பிறரை நம்பிடுவாங்க. அதனால நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. பயந்த சுபாவம் அவங்கக்கிட்ட இருக்கும். இவங்களுடைய முகம் பார்த்தீங்க அப்படின்னா எந்நேரம் ஒரு சிரித்த முகத்துடன் இருக்கக்கூடியவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்களை பற்றி நாங்கள் சொன்னோம். இருந்தாலும் இந்த குணங்கள்லாம் நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ பொருந்தி போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். திட்டமிட்டு காரியங்களை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க காரியத்தெல்லாம் நல்ல ஒரு அனுகூலமான பதில் உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் இருந்த உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் திரும்ப கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களை தவறாக யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாலோ இல்லை தவறாக நினச்சிக்கிட்டு உங்களை விலகி சென்ற நபர்கள் எல்லாமே உங்களை தேடி வருகின்ற வாரம் இந்த வாரம். அதே மாதிரி புதிய நண்பர்கள்லாம் நிறைய கிடைப்பாங்க. அவங்க மூலியமாகவும் ஏதாவது ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கும். தந்தையுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் இந்த டைம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை நிதானமாக பேசுறது ரொம்பவும் நல்லது மிதுன ராசி அன்பர்களே. அதே மாதிரி தந்தை மூலிமா ஏதாவது எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகளும் இதுநாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகள் வழியிலையும் ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு செய்தி உங்களை தேடி வரும். சகோதரர்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க.
எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட இந்த வாரத்தில் முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பழைய கடனெல்லாம் நீங்கள் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவீங்க. பணியாளர்களால் ஏதாவது ஒரு பலன் உங்களுக்கு தேடி வர இருக்குது. ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி அலுவலகத்திலையும் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய பேச்சுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடன் கூட பணிபுரிபவர்கள் அல்லது உங்களுடைய நண்பர்களால் ஏதாவது ஒரு உதவி இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக வியாபாரிகிட்ட கொஞ்சம் மறைமுகமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா கூட இந்த டைமு உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. பங்குதாரர்களால் நல்ல ஒரு அனுகூலமான பதில் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி அவர்கள் மூலிமா எதிர்பார்த்த ஒரு உதவியும் இந்த டைமு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்க கிட்ட பேசும்போது மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட வேண்டாம், வார்த்தைகளையும் விட வேண்டாம். குடும்பத்தாரன கொஞ்சம் அனுசரித்து செல்றது ரொம்பவும் நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த ஒரு சலுகையும் இந்த டைமு கிடைக்கும். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி எட்டு, அக்டோபர் ரெண்டு ஐந்து ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. அக்டோபர் பதினொன்றாம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வெள்ளிக்கிழமையில துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைந்து நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, சங்கடகரா சதுர்த்தி அன்று விநாயகருக்கு விநாயகருக்கு மோதகம் நெய்வேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகம் செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைந்து உங்களுடைய மனக்குழப்பமும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். நம்பிக்கையோடு இதை ரெண்டையும் மட்டும் செய்து பாருங்கள். மறக்காமல் வெள்ளிக்கிழமை தோறும் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்தோம். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு மோதகம் வந்து நெய்வேத்தியமாக செய்து எல்லா பக்தர்களுக்கும் வழங்கிட்டு வரதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இதை இரண்டையும் நீங்கள் மறக்காமல் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்தீங்க அப்படின்னா சாதகமான பலன் கிடைக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதனால் நம்பிக்கையோடு நீங்கள் இந்த இரண்டு விஷயத்தையும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய குண அதிசயங்களோ நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ அவங்களுடைய குண அதிசயம் பொருந்தி போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. மேலே ஸ்க்ரீனில் வாராகி அம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஹோம குண்டம் நடத்துகிறப்ப எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ காட்சி, அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்ருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். Thank.